ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது, இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அறம் கூட்டி இந்த பேருலகம் தன்னில் ஆன்மீக ஞான தனி வழி காட்டி வரம் தந்து கலியுக மக்களுக்கு வாழும் காலமே தன்னிலை அறிய அருள் செய்யும் அருள் செய்யும் ஆறுமுக அரங்கனே அப்பனே ஞான தேசிகனே வரம் தந்து உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதிமூணாம் நாள் இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. ஆசிதரன் ஆசிதனை அரங்கன் சக்தி கூடிடவும் அரங்கன் மார்க்கம் உலகம் எங்கும் நிரம்பி வரமாக எங்கும் தரும ஞான மகா சக்தி வல்லமை கூடி உலகோருக்கு வழிகாட்டிடவும் வழிகாட்டிடவும் ஆறுமுக பெருமான் யான் வரமாக இன்று அரங்கனுக்கு சக்தி பெருக்குகின்றேன். ஆகவே உலகோர் அரங்கன் திருவடி பற்றி ஆன்மீக ஞான வழிகளில் தேறி மிகைப்பட அன்னதான சேவையை முன்னின்று பல்வேறு தடங்களிலும் நடத்தி நடத்தி அரங்கா முருகா என நாளும் ஜபதபங்கள் கூட்டி வர இடரின்றி இந்த பேருலகம் எல்லா வகையிலும் பாதுகாப்பு கூடி கூடிய அரங்கன் மார்க்கம் வழி குறைவில்லாத சன்மார்க்க நெறி வழியே ஈடேறும் ஞானயுக மாற்றமாக இனிதே ஆறுமுகன் என் ஆசி பெற்ற பெற்ற நல் ஞான ஆட்சி காலமதுவும் பிசகின்றி அரங்கன் வழிகாட்டலில் அரங்கேறும் ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.